வணக்கம்ங்க, நம்ம பேர் மணிகண்டன். நம்ம ஈரோடு மாட்டு சந்தையில் மாடு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஈரோட்டில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு எடுத்தோம். மழையினால கொஞ்சம் மாடு பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. மாடுகளை பார்த்தா வருது, கொஞ்சம் விலைவாசி கரெக்டாக இருக்குது. இப்போ வாங்கினாங்க. ஒரு எலெக்ஷன்னா ஒரு 5 வாரத்துக்கு வீடியோ போட முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ நம்ம சீனாபுரம் வந்திருக்கிறோம். சீனாபுரத்தில் நம்ம ஆல்ரெடி ரெகுலராக மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். செனை பக்குவத்தில் வாங்கி கொடுத்து இப்போ அதை ஊசி போட்டு இப்போ செனையில் நிற்கிது. இப்போ அடுத்த 2 மாடு வாங்கியிருக்காங்க. இது பல்லு போட கிடையாது, டாப் குவாலிட்டியான கன்று. இந்த 2 பல்லுல தான் ஊசி வைக்க சொல்லியிருக்கு. இது 44,000ங்க. சொன்னது 55,000, 57,000 சொல்லி 44,000க்கு வாங்கியிருக்கோம். அது 55 சொல்லி இப்போ 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அது 2 பல்லு சாவல சட்டையில். இதெல்லாம் செனை போடுற சைஸுக்கு வாங்கியிருக்கிறோம். அண்ணன் தான் வாங்கியிருக்கோம்.
வணக்கங்க, நான் குண்டலமுங்க. மணியண்ணங்கிட்ட மாடு ஏற்கனவே 2 கன்றுக்குட்டி வாங்கியிருக்கிறோங்க. 32 கன்றுக்குட்டி நல்லா வாங்கி கொடுத்தாருங்க. நல்லா டாப் குவாலிட்டியாக தான் வாங்கி கொடுத்துருக்குறாருங்க. எந்த தப்பும் இல்லைங்க, நம்பி வரலாம்.
இதுக்கு முன்னால் வாங்கி கொடுத்ததெல்லாம் இப்போ செனையில் இருக்கு.
சென்னை பால் கறவை கறந்து சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருக்கிறோங்க. இப்போ அதுக்கு பிற்பாடு 2 கன்றுக்குட்டி இன்னைக்கு வந்திருக்கிறோம் வாங்கி கொடுக்குறது.
நம்ம என்னைக்கு வாங்கினாலும் இப்படி காசு எட்டு முடிச்சு போனாலும் பெரிய கண்ணுக்குட்டியாக வாங்கணும். அந்த 10 ரூபா 15 ரூபாய்க்கு சின்ன கண்ணுக்குட்டி வாங்கி பெருசாக வருது, அவ்வளோ சீக்கிரத்தில் அது ஆகாது. இதாட்டம் வாங்கினா ஒரு வருஷத்துல மாடாயிரும். நம்ம உடனே பலன் பாட்டுக்கலாம். நாளைக்கு விற்றாலும் நீங்கள் விற்றாலும் 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு விற்கும். இதில் பல்லு போட கிடாரி. இது ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியான கன்று. இன்னும் 2 பல்லு போட்டால் ஊசியை வைக்க சொல்லியிருக்கிறேன். இது 44க்கு வாங்கியிருக்குது. இது 2 பல்லு, இது 40,000க்கு வாங்கியிருக்குது சேவலை சட்டையில். இதாட்ட ஹெச்எஃப் 2 பல்லு, இது 40,000. இதாட்ட கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் வரத்து கம்மி தான். இது இருந்தாலும் வியாபாரிங்க ஜாஸ்தி. மழை பெய்யறதுனால மாடு நிறையா வாங்க வந்திருக்காங்க. இப்போ கண்ணுக்குட்டி கொஞ்சம் சுமாராக தான் வந்திருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளே எடுத்துருக்கோம். ரெகுலர் கஸ்டமருக்கு தான் எடுத்திருக்கோம். நம்மக்கிட்ட கண்ணுக்குட்டி வாங்கி இன்றைக்கி எல்லாம் செனை கண்ணு போகிறதக்க இருக்குது. நல்லா பெரிய பெரிய மாடாக நிற்கிது. நேரம் 10 லிட்டரு கறக்கிற மாதிரி மாடாக நிற்கிது. அந்த கஸ்டமர்கள் இன்றைக்கி அடுத்தது வாங்கணும்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. வந்து இவங்க தான் வாங்கியிருக்காங்க. இவங்ககிட்ட இப்போ நமக்கு பணம் எண்ணி கொடுக்குறது, பணம் எண்ணி இது ரெண்டும் ஜோடியாக வாங்கியிருக்கோம். நம்மக்கிட்ட மொத்தம் 2 கண்ணு ஆல்ரெடி வாங்கிட்டு போய் இப்போ மாடு செனையில் கண்ணு போகிறதக்க இருக்குது. பெரிய மாடு கறவைக்கு நேரம் 10 லிட்டரு கறக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ அடுத்த மாடு 2 ஜோடியில் வாங்கியிருக்கிறாங்க. காசு முன்ன பின்ன இருந்தாலும் பொருள் நல்லா வேணும்னு விலை எச்சா இருந்தாலும் வாங்கியிருக்கிறாங்க.
கூடிய சீக்கிரம் நிறைய வீடியோ நம்மளது வருங்க. Erode Manikandan YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ரீப்ளை வரலைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணி விட்றேன். நன்றிங்க.